ஓஞ்சிட்டு.
எக்கச்சக்கமான.
எக்கச்சக்கமா. அடுத்தது மழை பெஞ்சு ஓஞ்சிட்டு.
அதிகமான்றீங்கன்னா?
அதிகமான இது மேகக்கூட்டங்கள் இப்போ மழை சில நேரங்களில் தோல்வியும் அடையலாம்.
முயற்சி தோல்வி அடையலாம். அதாவது வந்த நோக்கம் நிறைவேறாம போகலாம். அப்படின்னா நம்மளோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவோமே. நம்மளோட உறவுகளுக்காக இதை காட்டணும். கட்டாயம் வாங்க, இன்றைக்கு நம்ம இந்த வீடியோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டாரு. அதால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு.
அப்போ இப்போ என்னண்டா நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டோம்.
எந்த சாமானும் இல்லாமல் இந்த சாமானை பிடிக்க போறீங்க.
இந்த சாமானை பிடிக்கிறது இதான் எங்களோட நோக்கம்.
இந்த பாதி பார்க்க போறீங்க.
இதை காட்டணும். இதையும் கூட பெருசு.
காக்கா முனை என்றது ஒரு
வயலும் வயல் சார்ந்த இடம். அதை பார்த்து
அங்கே பார்த்துட்டு பேஞ்சிட்டு இருக்குது. கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட தொகுப்பாளர் ஓடிக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமாக பெய்துட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் ஷூட் பண்ணுறது அதை இன்றைக்கி நாங்கள் செஞ்சு காட்டணும். அதுதான் எங்களோட நோக்கம். பார்ப்போம்.
இன்னைக்கு மழை பெஞ்சாலும் போவோம்.
அதுதான் எங்களோட நோக்கம்.
இந்த சொந்தங்களோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றணும்.
அதான், அதான். இவ்வளவு கூதலுக்குள்ளே யாரும் இறங்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னால் எங்களோட Nathee telivision நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் காட்ட வந்துருக்கோம். இப்போ என்னென்னா நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்கிறது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் செஞ்சுக்கிடுவோம். ஆனால் இப்போது இந்த மழை காரணமாக நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம்னு சொல்லி திண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நோக்கம் எங்களை இந்த கடலுக்கு போகிறது. இந்த கடலுக்கு போய் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் நவீன கருவியும் இல்லாமல் இறாலை எப்படி கைப்பற்றுறது, இறாலை எப்படி பிடிக்கிறதுன்றதான் எங்களோட நோக்கம். எந்த விதமான கருவியும் இல்லை. சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது நாங்கள் பிடிக்கிறதால. அப்படியான அந்த காலத்தில் எப்படி அந்த இறாலை பிடிச்சாங்கன்றதுதான் எங்களோட நோக்கம். ஆனால் இப்போ சரியான நான் இப்போ மலைக்கெல்லாம் நின்று காய்க்கிறேன். எங்களோட முகாமையாளரை பார்த்தா வழங்கு எப்படி இருக்கிறது சொல்லி
கொடையெல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி
இருக்காங்க. ஆனால் எங்களோட நிலவரம் என்னன்னு செஞ்சா இதான், எப்படியாவது இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை செஞ்சு காட்டணுன்றதான் எங்களோட நோக்கம். பார்ப்போம் எப்படி நாங்கள் இந்த மலைக்கு பாதுகாப்பாக போகணுங்கிறத செஞ்சு காட்டுறேன். நாங்கள் அதை அதுக்குரிய சில சில சாமான் கொண்டு வந்திருக்கேன்.
சாமான
அதை எப்படி பாதுகாப்பாக போகணுன்றதை செஞ்சு காட்டுறேன். ஏன்னா தலையில தண்ணி விழுந்தா சில ஆட்களுக்கு ஒத்துக்கலாது. அதே மாதிரி எனக்கு ஒத்துக்கணும். நீங்கள் யாராவது இனி வெளியே போகிறதாக இருந்தா இதை செய்யுங்க.
இதை இப்படி செய்யுங்க.
இப்போ சாமான் நம்ம சொல்லிட்டோம்.
ஒரு சாமான் ஒன்று காட்டுறீங்கன்னு சொன்னீங்கன்னா, என்னன்னு சொல்லி சொன்னா, இங்க பாருங்க, சிலாக்கள் இப்படி தான் அந்த ரெட்டை அர்த்தங்களா புரிஞ்சு கொள்றது.
அப்போ நீங்கள் அந்த எந்த சாமானை காட்ட போறீங்க? அதான்
அந்த சில விஷயங்கள் ஏன்னா எங்களுக்கு சில கொமெண்ட் வந்துட்டு இருந்துச்சு, சில ரெட்டை அர்த்தங்களோட பேசுறாங்கன்னு சொல்லி. ஏன்னா இந்த ஒரு ஊருக்கு பேச்சு இன்னொரு ஊருக்கு ஏச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏச்சி.
அதே மாதிரி இப்போ எந்த ஸ்லாங் லாங்குவேஜ் வந்து அது. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, இங்க பாருங்க, அதை நாங்கள் வேற ஒன்றுக்கும் சொல்லல. இப்போ இதுவும் ஒரு சாமான் தான். அதே மாதிரி என்ன சாமான் சொல்லி சொன்னா, இப்போ இதை எடுத்து இப்போ நான் மலைக்கு நனையாம இருக்கணுன்றதுக்காக வேண்டி சில டிப்ஸ்களை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு தான் ஒரு சாமான் ஒன்று கொண்டு வந்துருக்கேன்னு சொன்னேன். ஏன்னா இப்போ இங்கே பாருங்க, இதை எடுத்து நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, மழையில நனையாம இருக்கிறதுக்கு இங்க பாருங்க, ஒரு லஞ்ச் ஷீட் கொண்டு வந்திருக்கேன். வேற பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு லஞ்ச் ஷீட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
சாமான் கொண்டு வந்துருக்கீங்க.
இதைத்தான் வந்து சாமான்னு சொன்னேன். நான் வேற ஒன்றும் இல்லை, டிரெக்டாக லஞ்ச் ஷீட்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டதே வந்து சிலாக்கள் புரிஞ்சுக்க, ஆனால் அந்த சில சகோதரர்கள் நல்ல விஷயம் அது.
நல்ல விஷயம் தான் சொல்றாங்க. அவங்க நம்மளை திருத்திக்கணும் அப்படின்றத சொல்றாங்க.
அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க சொன்னதுக்காக வேண்டி நாங்கள் அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு உதாசீனம் இல்லை.
உதாசீனம் செய்யல.
நல்ல விஷயம் அது. அவர் சொன்னது நல்ல விஷயம். இப்போ நான் என்ன செய்ய போறேன், இனி விஷயத்துக்கு வருவோமே. இப்போ என்னண்டா, நம்ம மழையில நனையாம இருக்கிறதுக்கு இங்கே பாருங்க, தொப்பிக்குள்ள இந்த லஞ்சிட்டை வச்சு இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
தொப்பிக்குள்ள
இதை நல்லா பாதுகாப்பாக எடுத்து நம்ம அந்த அமைப்புக்கு கொண்டு வரணும், தலையில தண்ணி வராத அளவுக்கு.
ஆகவே இந்த மழை தண்ணி உங்களுக்கும் ஒரு பாதிப்பை செலுத்துங்கண்டு விளங்குது இதுல வந்து.
இந்த நடுக்கத்துக்கு என்ன நடுக்கத்தை பார்க்கல விளங்குது.
நடுக்கமா இருக்கு.
இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இப்படி எடுத்தாச்சு. இப்படி போடுவோம். இப்படி போட்டுட்டு இதெல்லாம் வந்து நம்ம இந்த விளங்குற இந்த சைட்லாம் வந்து நம்ம இப்படி உள்ளுக்க செருகி செருகி விட்டா யாருக்கும் விளங்காது. உள்ளுக்க என்ன இருக்குன்னு கூட விளங்காது.
அதான் சரி சரி விட்டானா?
செருவி செருவி விடுவோம்.
சொருகி.
சொருகின்றது சரி, அது இந்த சொருகின்ற ஒரு சொல்லிட்டாங்க.
இப்போ இதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா, சரி சரி, இப்போ அது உங்களோட மண் வாசனை.
அதான் சரி, நான் செறி விடுவோம் உனக்கு இன்னும் குத்தி குத்தி விடுவேன் அர்த்தம் அது. குத்தி விடுவேன்ற மாதிரி. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும்
ஒரு ஊருக்கு பேச்சு இன்னொரு ஊருக்கு ஏச்சு செய்கிறது, இந்த ஊர் மொழியை உலகறிய செய்கிறது நோக்கம்.
அதுக்காக வேண்டி எங்கட ஊர்ல இப்படித்தான் பேசுவாங்கன்னு இல்ல.
ஓ, வேற மாதிரியெல்லாம் பேசுவாங்க.
ஆனா உண்மையிலே எந்த பேச்சு அது. இதே மாதிரி தான் பேசுவாங்கன்னு சொல்லி
எங்கட தொகுப்பாளர் சொந்த பேச்சு அது.
ஓ, எந்த சொந்த பேச்சு, எந்த பேச்சுன்றதை விட எந்த மூச்சு அதான்.
மூச்சே அதுதான்.
என்னன்னா, எங்கட ஊர்ல இப்படித்தான் பேசுவாங்கன்னு இல்ல. இதே விட நல்லா பேசுறாங்களும் இருக்காங்க. ஆனா எந்த அந்த லாங்குவேஜ் அதான்.
ரைட்.
சரி.
நீங்கள் ஆங்கிலம் பேசுவீங்களா?
அட, அழகா பேசுவேன். அதெல்லாம் நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில
அப்போ வேற ஒரு நிகழ்ச்சியில் பேசி காட்டுங்க. ஏன்னா உலக மக்களை எதிர்பார்ப்பாங்க, இவர் இப்படி பேச வர்ற ஆங்கிலம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு.
அது உண்மை.
ஓகே. இப்போ குறிஞ்சி முல்லை மருத நெய்தல்னு நம்ம படிச்சிருப்போம். பாலை ஐவகை நிலங்களா போயிட்டு நாலு வகையாக இருந்தாலும். இப்போ இது எந்த இடத்துல நிற்கிறோம்? மருதம்னா?
மருதம். மருதம்னு சொல்லிச்சுன்னா வயலும் வயல் சார்ந்த இடம்.
வயல் சார்ந்த இடம்.
இப்போ அதை காட்டுறோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தால
நெய்தலுக்கு.
நெய்தலை காட்டுவோம். அதாவது கடலும் கடல் சார்ந்த இடத்தையும் காட்டுவோம். பாருங்க பக்கத்தில் அது இந்த விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா பக்கத்துலேயே அது ரெண்டும் அமைஞ்சிருச்சு. இதான் அதில் உள்ள சிறப்பு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எங்க நேருக்கு ஒரு சிறப்பை காட்டுவோம். இன்னைக்கு என்னத்தை காட்ட போறோம்னு சொன்னா, இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன சாமான்?
இது என்னன்னு சொல்லி தெரியுமா?
காட்டுங்க பாப்போம், நல்லா எடுத்துக்கிடுவோம் அது.
இது வந்து ஒரு மரத்திர விதை. அதாவது கண்டல் தாவரம். அதை சொல்ற வெல்கண்ணான்னு சொல்லி.
வெல்கண்ணா. ஓ.
வெல்கண்ணா விதை தான் இது. இந்த அதாவது இந்த அந்த அரிசி பாருங்க, இங்க பாருங்க.
பாரு.
இதை கொஞ்சம் காட்டுங்க. இந்த அரிசி இதுதான் அந்த விதை. இதுதான் அந்த விதை, வெல்கண்ணா விதை. அது இது வந்து தோல் வந்து உறிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு மாங்கடை அமைப்புக்கு இருக்கு.
ஓ.
அதை இதை வச்ச மெங்கோ ஃபாரஸ்ட் தான் இதை பேர். ஆங்கிலத்தில் மெங்கோ ஃபாரஸ்ட்னு ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அவனி தான் வச்சாங்களே தெரியாது. இதை பாருங்க, இதை உரிச்சி, இதை அதாவது இங்கே பாருங்க, உரிச்சி காட்டுறேன். இதை உரிச்சாக்கா இந்த அமைப்பு வரும். இந்த அமைப்பு. இதுக்கான ஆதாரத்தை இன்னும் காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கவர் பண்ணி தான் இருக்குன்னா அது.
இதுதான் அந்த விதை. வந்து பார்த்தா வணக்கம். அந்த காட்டுறேன் வாங்க. அந்த விதை ஆரம்ப நிலையில எப்படி முளைச்சிருச்சுன்னு பாருங்க. இந்த முளைச்சிருச்சு, இதுதான் அந்த முளை. அதுக்கு பிறகு இந்த இப்படி முளைச்சிருச்சு. அதுக்கு பிறகு இந்த முளைச்சிருச்சு. அதுக்கு பிறகு பாருங்க, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இந்த இப்படி வந்து இப்படி பெருத்து அப்படி வந்துருச்சு.
இப்படி வந்து இப்படி வந்து
அதை
நேரம் போயிட்டு 4:40 ஆயிட்டு.
என்னன்னாலும் நம்ம வந்துட்டோம். வந்தவொன்னு சொல்லிச்சுன்னா அப்போ இதை எப்படியும் பார்த்துக்கிட்டு தான் போகணும்.
ஓ.
இப்போ என்னன்னா
நீங்கள் எடுத்தா முடிவெடுத்தா
இந்த பகுதியெல்லாம் போகணும் நம்ம. ஏன்னா கடல் கொஞ்சம் வெள்ளமா இருக்கு.
கொஞ்சம் இல்லை, என்னை பொறுத்தவரை நல்ல வெள்ளம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
வெள்ளமா இருக்கிறதால அதை சக்சஸாக முடியுமோ என்னன்னு சொல்லி தெரியாது. எதுக்கும் போய் பார்ப்போம்.
வானமெல்லாம் பயங்கரமாக தான் இருக்கு.
மழை பெய்யுது.
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நானே இன்னமும் கொடையோட வந்து நிற்கிறேன். இதுக்குள்ளே போகிறோம் நம்ம. அங்கலையும் இங்கலையும் பயங்கரமாக கண்ணாக தான் விளங்குது. இதுக்குள்ளே பெரிய பல்லையா டேஞ்சரான தூரமாக போகணும். அப்படின்னா நம்மளோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவோமே.
அப்படியா சொல்றீங்க?
ஓ.
இடுப்புக்கு தண்ணி வராது.
பயங்கரமாக தான் இருக்கு. நிறைய வெள்ளம் ஏறிக்கிட்டு இருக்குதா, போ இறங்கிட்டு இருக்குதா?
மட்டம் இறங்கிட்டு இருக்கு.
ஆ.
இயன்றிய அளவு போய் பார்ப்போம்.
சரி.
கடுமையாக காற்று அடிக்குது, கடும் குளிராகவும் இருக்குது. எப்படி இவருக்கு நம்மளோட தொகுப்பாளருக்கு அவர் இந்தியாவில் இந்த பிரதேசங்களை கடுமையான ஒரு அனுபவப்பட்ட ஒருவர். ஆனால் நம்மளோட உறவுகளுக்காக இதை காட்டணும், கட்டாயம் வாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டாரு. அதால் தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு. ரொம்பவும் களைப்பும் கஷ்டமாகவும் இருக்கு நடக்கிறது. அவர் நல்ல தூரம் போயிட்டார். ஏதோ பேசுகிறார், எனக்கு கேட்குது இல்லை, கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம். கொஞ்சம் நில்லுங்க.
இந்த பகுதியில் உள்ள ரெண்டு சிறப்பை சொல்லியிருந்தோம். வயலும் வயல் சார்ந்த இடம், அதை பார்த்துட்டோம்.
அங்கே பார்த்துட்டோம்.
இப்போ கடலும் கடல் சார்ந்த இடம், நெய்தல்ன்ற இடத்துக்கு வந்துட்டோம், அதை பார்ப்போம்.
நெய்தல்ன்ற இடத்துக்கு வந்து
பக்கத்துல பக்கத்துல தான் இருக்காது
இருக்குது. அப்போ காக்கா முனை என்றது ஒரு நானிலத்தை ஞாபகப்படுத்துகிற ஒரு பகுதியும் கூட என்று சொல்ல வாரீங்களா?
அதுக்கு அங்கால மலையும் மலை சார்ந்த இடமும் இருக்கு.
அந்த விளங்குது. அந்த ரைட். இப்போ கடும் மேகக்கூட்டம் சூழ்ந்திருக்கிறதால அதை கொஞ்சம் பார்க்குற கஷ்டமாக இருக்கும்னா மலை மலை சார்ந்த இடமும் இது மிக கஷ்டமான ஒரு துண்டு. ஆனால் தண்ணி இல்லாமல் இருக்கு. இருந்தாலும் மிகப்பெரிய அபாயம் என்னன்னா வழுக்குது, பயங்கரமான வழுக்குது. அவர் அவர் விருப்பத்துக்கு நடந்துக்கிட்டு போகிறாரு. அவர் கால் வச்சதாலே நம்மளும் கால் வைப்போம். ஓ, இப்போ கடலுக்கு வந்தாச்சு.
இதுதான் அந்த கடல், கடலும் கடல் சார்ந்த இடம். ஆனால் கடலுக்கு கூட ஒரு சிறிய பகுதியை காட்டுறாங்கன்னு நினைக்கப்படாது. இது வந்து கடலோட சம்மந்தப்பட்ட ஒரு குடான்னு சொல்லி சொல்லிட்டோம்.
ஓ,
குடா. ஆனால் கடலோட சம்மந்தப்பட்ட ஒரு இடம் தான் இது.
அப்படி பிடிக்கணும் கூட. ரைட்.
அப்போ இப்போ என்னண்டா நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் எந்த ஒரு நவீன கருவியும் இல்லாமல் இறாலை பிடிச்சி காட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னோம்.
ஓ,
தண்ணி கூடுதலாக இருக்கு நாங்கள் இப்போ அந்த இடத்துல.
ஓ,
கஷ்டம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் முயற்சி செஞ்சு பார்க்க போகிறோம்.
ஓ,
சில நேரங்களில் தோல்வியும் அடையலாம்.
முயற்சி தோல்வி அடையலாம். அதாவது வந்த நோக்கம் நிறைவேறாமல் போகலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இந்த கடல் வந்து மிக கடும் சீற்றமாக தான் இருக்கு. ஏன்னா நியூஸ் எல்லாம் பார்ப்பீங்க இருக்கிறோம்.
எக்கச்சக்கமான காற்று, எக்கச்சக்கமான மழை டைம். இப்போ மழை பெஞ்சு ஓஞ்சிட்டு எக்கச்சக்கமாக அடுத்தது மழை பெஞ்சு ஓஞ்சிட்டு அதிகமான இது மேகக்கூட்டங்கள் இது.
எக்கச்சக்கமான அதிகமான்றீங்கன்னா
இப்போ மழை வர சாத்தியக்கூறு இருக்கு, நிறைய இருக்கு.
ஓ ஓ, இந்த பகுதியில் கடுமையாக தான் இருக்குது வானம்.
பார்த்தா விளங்கும்.
சரி.
பாருங்க, இதுக்குள்ளே நீங்கள் எங்கே போகிறீங்க இப்போ?
இது வந்து என்னன்னு சொன்னால் முதல் டைமில் முதல் காலத்தில் இறால் வளர்ப்பதற்காக அந்த அப்படின்னு தடாகம் ஒன்று வெட்டினது.
வெகுவால கிண்டினது.
வெக்கோவால் கிண்டி எடுத்தது. ஆனால் இதில் உள்ள நிலவரம் என்னன்னு சொன்னால் சில அரசியல் நிலவரம் என்னன்னு சொன்னால் சில அரசியல் அரசாங்க அனுமதி இல்லாமல் செஞ்சதால் இதை டக்குன்னு ரத்து செஞ்சிட்டாங்க.
நிலவரங்கண்ணா நிலவரம் டக்குண்டு உடனடியாக.
டக்குன்னு ரத்து செஞ்சதால அதை விட்டுட்டு உடனடியாக அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. ஒருவேளை இதுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க.
விட்டுட்டு
ஒருவேளை இதுக்குள்ள இறால் இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம்.
ம் ஆ இருக்கிறார்.
ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்குள்ள எட்டுமா எட்டாதான்னு கூட எங்களுக்கு தெரியும். நான் இதுவரையிலும் வரல.
அப்போ அந்த விஷப்பரீட்சையை நீங்கள் ஏன்
ஆனால் நிச்சயமாக நாங்கள் அதை செய்யலைங்க, செஞ்சு பார்ப்போம்.
நீங்கள்
ஒரு சின்ன இறால் செடி நாங்கள் எந்த ஒரு நவீன கருவியும் இல்லாமல், எந்த ஒரு நவீன வலைகளோ அதுகளும் இல்லாமல்
எந்த கருவியும் இல்லாமல், எந்த சாமானும் இல்லாமல் இந்த சாமானை பிடிக்க போகிறீங்க.
எந்த சாமானை பிடிக்கிறது, இதுதான் எங்களோட நோக்கம்.
ஓ
பார்ப்போம்.
பிடிங்க பார்ப்போம். இப்போ நான் ஏதாவது உங்களுக்கு உதவணுமா அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவருடைய உதவி.
எந்த உதவியும் தேவையில்லை. முதல்ல அப்படி குந்தணும்.
குந்தி அவர் குந்துறார் பாருங்க, என்ன பண்ணுறார்ன்றதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்போம். இறால் பிடிக்கிறதுக்கான ஒரு பாரிய முயற்சி. இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து உள்ளுக்கு போகிறதுன்றது நேர்களே உங்களுக்காகத்தான், எங்களது உறவுகளுக்காகத்தான். இந்த மாதிரியெல்லாம் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோண்டா என்ன காரணம்டா, உண்மையிலேயே இந்த நம்ம பிரதேச மக்கள் தங்களோட அன்றாட உணவு தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறாங்க, வாழ்வாதாரங்களை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறாங்க அப்படின்றதையும் இதிலிருந்து நீங்கள் வழங்கணுன்றது. பாரிய சிரம மத்தியில் வறுமையின் கீழே வாழ்கிற மக்கள் வந்து பணம் இல்லாத நேரத்தில் தங்களுடைய கறி தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறாங்க, ஏனைய தேவைகளை இதை எடுத்து விற்பனை செய்வதனூடாக எப்படி அப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை போகுது அப்படின்றத காட்டுறதும் இதோட நோக்கத்தில் ஒன்றாகும். இப்போ இது நடுவில் பாரிய மடு என்று சொல்லிட்டார். இப்போ ஓர பகுதியில் அவர் ட்ரை பண்ணுறார். பார்ப்போம் அவர் எந்த அளவுக்கு முயற்சி ஒன்று செஞ்சு இந்த இறாலை பிடிக்க போகிறார். இறால் தான் அவர் இன்றைக்கு பிடிக்கிறது அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்திருக்கார். நம்மளோட தொகுப்பாளர் எல்லா பகுதியிலும் எல்லா வகையிலும் ஒரு வல்லவர், ஒரு நல்லவர். பாப்போம் இன்ஷா அல்லாஹ். எந்த சிக்னலும் கொடுக்குதா?
இந்த பகுதியில் பார்த்தாச்சு, இந்த பகுதியில் பார்த்தாச்சு, இந்த பகுதியில் இல்லை, இந்த பகுதி.
இந்த பாதி பார்க்க போகிறீங்க.
சிறிய இறால் ஒன்று பிடிபட்டிருக்கு.
ஆ ஆ.
இங்கே பாருங்க, இதை காட்டணும். இதையும் விட பெருசி, இதையும் விட பெரியதே பழுகுதான்னு சொல்லி பார்ப்போம். சரி,
அது எப்படி நீங்கள் கைக்குள்ளே இது அம்புடுற?
இதைத்தான் கட்டாயம் சொல்லணும். நான் ஆரம்பத்தில் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓ
இந்த இறால் பிடிக்கிறத எப்படி செஞ்சாங்க அந்த காலத்தில், எந்த ஒரு நவீன கருவியும் இல்லாமல்.
ஓ
இதுவே போதுங்க எங்களுக்கு. உங்களுக்கு நான் காட்டுறது இதுவே போதும்.
ஓ ஓ, எப்படி திலாவி பிடிச்சிங்க?
அதாவது இந்த ரெண்டு கையையும் வச்சு நம்ம திராவிட்டு போகல, அது விளங்கு.
ஓடலையா அது? ஆ,
இதே மாதிரி நிறைய செய்யலாம். ஆனால் கடல் இப்போ எங்களோட இந்த எங்களுக்கு எங்களோட இதுக்கு ஒத்த உழைச்சலை நீங்கள் நல்லா பார்த்தா விளங்கும்.
இதை விட பெரிய இறால் பிடிக்கலைங்கண்ணா.
இதை விட பெருசு பிடிச்சலும் எதுக்கு முயற்சி செஞ்சு பார்ப்போம். இதை வச்சுக்கலுங்க.
ரைட், நான் வச்சுக்கிறேன். ஆரிய ரவுண்ட் ஒன்று வந்துட்டீங்க.
இதோட விஷயம் என்னன்னு சொன்னா,
ஆ
தண்ணி கொஞ்சம் கூட இருந்துச்சு.
ஆ
அதாவது வெள்ளம், கடல் இப்போ வெள்ளம் ஏறி கொஞ்சம் கூட இருந்துச்சு.
ஆ
அதால் எங்களுக்கு அந்த முழுமையாக ஓரளவுக்கு நாங்கள் அதை செஞ்சிட்டோம், அதை காட்டிட்டோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த இறால் உங்களுக்கு விளங்கு இந்த துடிக்குது. எப்படியோ ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிட்டோம், இப்படி தான் பிடிக்கிறேன்னு சொல்லி பிடிச்சிருக்கோம்.
ஓ, ஒரு இறால் ஒன்று பிடிச்சிட்டோம்.
ஆனால் போதுமான சின்னது.
பிடிச்ச இறால் சின்ன இறால்.
ஆனால் இருந்தாலும் இன்னொரு முயற்சி ஒன்று செய்ய போகிறோம்.
முயற்சி செய்ய போகிறோம், இன்னொரு முயற்சி செய்ய போகிறோமா?
கட்டாயம் கட்டாயம் அதை செஞ்சு காட்டணுமாங்க.
ஆ ஓ அப்படியா, முயற்சி ஒன்று செய்யுங்க. கிளைமேட்டை பாருங்க, ரொம்ப டைம்.
இதோட நேரம் போகுது, வானிலை பிரச்சனையா இருக்குது.
அதன் காரணத்தால நாங்க முழுமையா செய்யலை.
ஓ, நல்ல ஓ ஓ பெரிய இறால்.
இதை விட நாங்கள் இதை விட பெரிய ஆளை பிடிச்சி காட்டுவோம். ஆனால் அந்த பகுதிக்கு எங்களை பெய்த்துக்கல, கடலுக்கு போனாங்கன்றாங்க.
ஓ, உண்மையிலே இறால் பிடிக்கிற பகுதி போகல நாங்கள்.
அந்த இடத்துல போய் நாங்கள் இன்னும் போகலை. ஆனால் நாங்கள் அந்த இடத்துக்கு நான் என்னன்னு சொன்னால் அதையும் செஞ்சு காட்டுவோம் நிச்சயமாக.
ஆ ஆ ஆ இன்ஷா அல்லாஹ்.
அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை கட்டாயம் காட்டுவோன்றதை அந்த இடத்துல செஞ்சு காட்டுவோம்.
ஓ
அந்த இடத்துல போய் வீடியோ செஞ்சு காட்டுவோன்றதை நாங்கள் நிச்சயமாக சொல்லுவோம்.
ஓ
என்னென்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற மட்டும் இல்லை, எங்கள் நேர்கள் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்ற ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அமுக்குங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஏன்னு சொன்னால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ, இதுக்கு பிறகு போடுற வீடியோ இதை விட ஷேர் செய்ய மாதிரி இருக்கும். அது நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம். நிறைய இருக்கு. நாங்கள் இன்ஷால்லா அந்த எங்களுடைய காலநிலை நிறைய சுவாரஸ்யமான வீடியோகள், நிறைய தத்ரூபமான வீடியோக்கள்லாம் நாங்கள்
சுவாரஸ்யமான வீடியோ போடுவீங்கண்ணா. அதே நேரம் நம்மளை விமர்சனம் நல்லா செய்யலும் தானே, விமர்சன கருத்துக்களை அவங்க சொல்லத்தானே வேணும்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக
அதுக்கு நாங்கள் வருத்தப்படலையே, வருத்தப்படலை.
வருத்தப்படலை,
ஆகவே நீங்கள் நல்ல தாராளமாக உங்களோட கருத்துக்கள்லாம் சொல்லுங்கள்.
கட்டாயம் நிச்சயமாக சொல்லுங்க. அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓ
ஏன்னா நிறைய நேர்களுடைய விமர்சனம் தான் எங்களுக்கு தேவை, அதான் நிச்சயம்.
தேவை.
வேற சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கட்டாயமாக நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க
இந்த வீடியோ பிடிக்கலன்னா எப்படி வீடியோ நாங்கள் செய்யணும் சொல்லுங்கள்.
அப்படின்றதையும் சொல்லுங்க.
ரைட், ஓகே.
சரி.